பள்ளி மாணவர்களை வேலையில் சேர்த்தால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பணிமனை உரிமையாளரை தலைமை ஆசிரியர் எச்சரித்த சம்பவம் சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றது. கும்பகோணத்தில் உள்ள செம்போடை பகுதியில் செயல்பட்டு வரும் ARR மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் 200க்கும் மேற்பட்ட மாணவி மாணவிகள் பயின்று வருகின்றனர். அந்த பள்ளியில் அண்ணல் அக்ரஹாரம் பகுதியை சேர்ந்த முருகானந்தம் என்பவரின் மகன் ஆகாஷ் 10ஆம் வகுப்பு பயின்று வருகின்றார். இந்நிலையில் ஆகாஷ் கடந்த சில நாட்களாக பள்ளிக்கு செல்லவில்லை. இது குறித்து அவரது குடும்பத்தினரிடம் சக மாணவர்கள் விசாரித்த போது ஆகாஷுக்கு உடல் நலம் சரியில்லை என தெரிவித்துள்ளனர். ஆனால் குடும்ப வறுமை காரணமாக ஆகாஷ் பழைய பேருந்து நிலையம் அருகே உள்ள ஒரு பணிமனையில் வேலை செய்து வருவதாக தெரிய வந்தது. இதையடுத்து அந்த பணிமனைக்கு நேரில் சென்ற பள்ளி தலைமை ஆசிரியர் சீனிவாசன் ஆகாஷை அழைத்து அறிவுரை கூறி பள்ளிக்கு வரும்படி கூறினார். மேலும் பணிமனை உரிமையாளர் ரவியை அழைத்து 18 வயது பூர்த்தியாகாத யாரையும் வேலைக்கு சேர்க்கக்கூடாது என்று தெரியாதா? 10ஆம் வகுப்பு படிக்கும் ஆகாஷை எப்படி பணிக்கு சேர்த்தீர்கள் என்று அவர் கேள்வி எழுப்பினார். குழந்தைகளை வேலையில் ஈடுபடுத்தினால் சட்டப்படி குற்றம் எனவும் 2 ஆண்டு சிறை தண்டனை 50,000 ரூபாய் என்பது தெரியாதா என்று பணிமனை உரிமையாளரிடம் தலைமை ஆசிரியர் ஆவேசப்பட்டார். இது தொடர்பான காணொலி சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகின்றது.